சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியின் பலனாக அநேக சாய் சொந்தங்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே இருக்கிற அங்கத்தினர்களே முக்கியமான அங்கத்தினராக நம்முடைய சகோதரி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு உதாரணம், மிகப்பெரிய உதாரணம். அதாவது கணவன் இல்லாமல் எப்படி உயிர் வாழ்வது, எப்படி நம்முடைய குடும்பத்தை நடத்துவது என்பதற்கு ஒரு உதாரணமாக சுமதி அவர்கள் இருக்கிறார்கள். பெரிய பிரச்சனை சமுதாயத்தில் என்னவென்று சொன்னால், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்துவிட்டால் வாழ்ந்து விடலாம், மிகப்பெரிய ஏழையாக இருந்துவிட்டால் வாழ்ந்து விடலாம். நடுத்தர குடும்பத்தில் இருப்பவர்கள் வாழ்வது மிகவும் அரிது, அரிதிலும் அரிது. அது மட்டுமல்ல, கைவிட்ட கணவன் அவருக்கு எதிராக போராடி வெற்றி கண்டு தன்னுடைய வாழ்க்கையிலே நலமாக ஒழுக்கமாக, மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒழுக்கமாக ஆரோக்கியமாக அனைவரும் பாராட்டும் விதமாக வாழ்வது என்பது மிகப்பெரிய விஷயம். அதற்கு ஒரு உதாரணம் நம்முடைய சுமதி அவர்கள். அது மட்டுமல்ல, சாய்நாதருடைய குழந்தை இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் தச்சு பாபா, நம்ம பாபா அழகா இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் அவருடைய சமாதி, அவருக்கு போடக்கூடிய அந்த உடை, அதற்கு பின்னால் இருக்கிற அந்த பேக்ட்ராப், இதெல்லாம் செய்யறாங்கன்னா அவங்களுடைய கைவண்ணம், நேர்த்தி. முதல்ல எல்லாம் அவங்க வந்தாங்க, தொடர்ச்சியா பாபாவுக்கு தச்சு கொடுத்தாங்க, தன்னுடைய செலவிலே தச்சு கொடுத்தாங்க. நாங்க பார்த்தோம் இவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இதெல்லாம் பார்த்தோம். அம்மா நீங்க கண்டிப்பா நீங்க வந்து பணம் வாங்கிட்டு தான் தச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஆனா அப்ப கூட பாருங்க, எல்லா டெய்லரும் தைக்கிறத விட ரொம்ப விலை மலிவா, ரொம்ப நேர்த்தியா எவ்வளவு அழகா தைக்கிறாங்க பாருங்க. இந்த பார்டர்லாம் எவ்வளவு அழகா தச்சு கொடுக்கறாங்க. இதன் பயனா பாபா கண் திறந்து பார்த்தாரு. கணவன், வெளிநாடு சென்ற கணவன் ஏறெடுத்து பார்க்கவில்லை, திரும்பி கூட பார்க்கவில்லை, பணம் அனுப்பவில்லை. 2 குழந்தைகள், அதுவும் அழகான குழந்தைகள், வளர்ந்து விட்ட குழந்தைகள், கல்லூரி முடித்த பெண் குழந்தைகள்.
பெண் குழந்தை.
அழகான குழந்தைகள், அழகு எப்பொழுதுமே ஆபத்து. இந்த இரண்டு பெண் குழந்தைகளை வைத்துக் கொண்டு ஆண் பிள்ளைகளை வளர்ப்பதே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. இந்த இரண்டு பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு அவர்களை ஒழுக்கமாக வளர்த்து படிக்க வைத்து நல்ல விதமாக பணிக்கு அனுப்பி நல்ல வாழ்க்கையை வாழ்வது என்பது சாதாரணமானதல்ல. அதுவும் அவர்களுக்கு திருமணத்தை இவரே முடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரே வருடத்திலே ரெண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் முடித்திருக்கிறார். பாபாவுடைய அருட்கொடை அது. ஆனால் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மிராக்கிள். ஒரே வருடத்திலே இரண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் முடித்து விட்டார். நல்ல மாப்பிள்ளைகள், மகன் போல மாப்பிள்ளை.
வணக்கம்.
ஆகவே பாருங்கள், நீங்களே சொல்லுங்க.
பேசினே இருக்காங்க.
இப்போ
ஜெய் சாய்ராம்.
பேசுங்கம்மா, நல்லா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசுங்க, என்ன வேணும்னு பேசுங்க, உங்களுக்கு நினைக்கிறது பேசுங்க. நீங்க செய்த சாதனை அது, நீங்க செய்தது சாதனை அது.
நான் இப்போ பாபா கோயிலுக்கு வந்துட்டு ரெண்டு பெண் குழந்தைங்களுக்காக கல்யாணத்துக்காக தான் வேண்டிட்டு வந்தேன். இந்த கோயிலுக்கு பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை பண்றாங்கன்னு மெயினாக நான் படித்தேன். அதை படிச்சுட்டு இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கணும் குழந்தைங்களுக்காகன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இங்கே வந்துட்டு வேண்டிட்டு நான் ரெண்டு பேருக்குமே ஒரே வருஷத்துலேயே நீ எந்த இடத்த கொடுத்தாலுமே நல்ல இடம். என்னோட கணவர் வந்து முஸ்லீம், நான் வந்து ஹிந்து. அதுதான் பெரிய விஷயமே. அதனால தகப்பன் வந்து செய்ய மாட்டேன், முஸ்லீம்ல தான் கொடுக்கணுன்ட்டாரு. குழந்தைங்க வந்து ஹிந்துல தான் ஆசைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் இப்ப நான் பண்ண முடியாது, குழந்தைங்களுக்கு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு, கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ நானே தான் பார்த்து ரெண்டு பொண்ணுங்களுக்குமே பாபாட்ட தான் ஒப்படைச்சேன் எல்லாத்தையும். ரெண்டு எந்த வரன் வந்தாலும் நீங்க கொடுக்கறது தான், நீங்க கொடுக்குற வாழ்க்கை தான் என் குழந்தைக்குன்ட்டு ரெண்டு பேருக்கும் வேண்டிட்டு போனேன். வேண்டிட்டு போன 3 மாசத்துலயே எனக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு. பெரியவளுக்கு வரன் வந்தது, அவளுக்கு நிச்சயம் பண்ண ஒரே மாசத்துல நவம்பர்ல பெரியவளுக்கு நிச்சயம் பண்ண, டிசம்பர்ல சின்னவளுக்கும் வந்துருச்சு வரன். ஜனவரியில சின்னவளுக்கும் நிச்சயம் பண்ண. ரெண்டு பொண்ணுக்குமே ஒரே வருஷத்துலயே கல்யாணத்தையும் முடிச்சு கொடுத்துட்டாரு பாபா தான். 10 ரூபா காசு தகப்பன் காசு கிடையாது, இதுல என்னோட காசு தான். நானும் கடன் வாங்கி தான் பண்ணேன், நானும் வசதியெல்லாம் கிடையாது, கடன் வாங்கி. ஆனா எனக்கு எல்லாருமே உதவி செஞ்சாங்க, பாபாவோட மூலியமா எனக்கு எல்லாருமே உதவி செஞ்சாங்க. நல்லபடியாகவும் கல்யாணம் ஆச்சு. இப்ப பெரியவளுக்கு இப்ப 6 மாசம் ஆறுது, ஒரு பெண் பேத்தியும் பிறந்துட்டாங்க, ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க. சின்னவளுக்காகவும் பாபா கிட்ட தான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன் நான், அவளுக்கும் ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பாபாவால தான் சாத்தியம், வேற மனுஷங்களால சாத்தியம் இல்லை, என்னால சாத்தியம் கிடையாது. ஆனா நான் நினைச்சு பார்த்ததை விட மிகப்பெரிய அளவுல நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நடத்தி கொடுத்துட்டாரு கல்யாணத்தை. நான் வந்து சாதாரணமா மஞ்சா கூட போதும், ஏதாவது ஒரு கோயில்ல வச்சு பண்ணிடலாம்னு தான் நினைச்சேன். ஆனா மண்டபத்திலே வச்சு பண்ற அளவுக்கு நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு பாபா கிட்ட கேட்டது வேற, ஆனா அவர் நடத்தி கொடுத்தது அதை நானே எதிர்பார்க்காத அளவுக்கு நடத்தி கொடுத்துட்டாரு கல்யாணத்தை குழந்தைங்களுக்கு. அதனால பாபாக்கு தான் நன்றி. பாபா இல்லைன்னா இல்லை நான்.
ஜெய் சார்.
சாய்ராம். இவங்க வந்து சாதாரணமான ஒரு முயற்சி இல்லை, மிகப்பெரிய முயற்சி. இந்த முயற்சி ஒரு உதாரணமா சொல்லலாம் இவங்களை. பெண்கள் வந்து கைம்பெண்ணாக வாழ்வது சாதாரணமானதல்ல, அதுவும் ஒழுக்கமா வாழ்றது சாதாரணமானதல்ல, உயர்வா வாழ்றது சாதாரணமானதல்ல. இந்த மாதிரி பாபாவுடைய அருட்கொடை இருந்ததனால் மட்டும்தான் இவரால் இது சாதிக்க முடிந்தது. இனிவரும் காலங்களிலும் கூட அந்த பிள்ளைகள் இந்த தாயிடத்துல அன்பாகவும் அனுசரணையாகவும் மிகவும் உயர்வாகவும் இருந்து பேரன் பேத்திகளை பெற்று நல்லதொரு குடும்பத்தை, நல்ல ஒரு அழகான ஒரு உயர்வான மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்க வேண்டும். மற்றவர்கள் பார்த்து இவர்களை வாழ்த்தும் விதமாகவும் வணங்கும் விதமாகவும் இவருடைய உயர்வு இருக்கும். கண்டிப்பாக பாபாவுடைய பேரருள் கிடைக்கும். அதற்காக நீங்களும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய்.
ஜெய் சார்.